மிக்ஜாம் புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் வடசென்னை பகுதிகளில் இன்னும் வடியாமல் இருக்கும் நிலையில் எண்ணூர் முகத்துவார பகுதிகளில் கச்சா எண்ணெய் கலந்து பெரும் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டுமே எண்ணெய் கழிவுகள் படிந்திருப்பதாக கூறப்பட்ட நிலையில் எண்ணூர் முகத்துவாரம், பக்கிங்ஹாம் கால்வாய், கொசஸ்தலை ஆறு உள்ளிட்ட பகுதிகளில் எண்ணெய் கழிவுகள் படிந்திருந்தது. மேலும் எர்ணாவூர் ஆதி திராவிடர் காலனி, தாழங்குப்பம், காட்டுக்குப்பம், நெட்டுக்குப்பம், பக்கிங்ஹாம் கால்வாயை ஒட்டியுள்ள பகுதிகளில் உள்ள வீடுகள் அனைத்திலும் இந்த எண்ணெய் மிதக்கும் தண்ணீர் உள்ளே புகுந்தது.
எங்கள் பேர் சரவணன் சார். இந்த இடத்துல கிட்டத்தட்ட நாங்கள் வந்து சின்ன வயசுல இந்த வலைக்கு தான் போகிறோம் சார். நாங்கள் போயிட்டு வந்துருக்கோம் சார். ஏன்னா வந்து லைட்டாக தான் வந்துருந்துச்சு ஆயில் இங்கே. இப்போ இந்த வருஷத்தில் என்ன பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட ஆயில் வந்து எல்லாத்தையும் அடித்து நாஸ்தி பண்ணிடுச்சு சார். பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் எங்கேயுமே போக முடியல, எங்களால் எதுவுமே செய்ய முடியல சார். எங்களால் நாங்களே இப்போ அப்படியே சாப்பாடு கூட வழி இல்லாமல் உட்காந்துருக்கோம் சார். நாங்கள் எங்கேயும் எந்த இடத்துக்கும் போக முடியல சார் எங்களால். இதுமாரி எல்லாம் சரி பண்ணால் தான் சார், இதை சரி பண்ணால் தான் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியும். இது வரைக்கும் நாங்கள் காலை கூட எடுத்துக்க முடியாது, வலையில் காலை கூட எடுத்துக்க முடியாது சார். வந்து ஆயிலாம் எடுத்துட்டு பார்த்துட்டுருக்கோம் நம்ம. இப்போ தான் வந்து எடுத்துட்டுருக்காங்க. எல்லாம் அடிச்சு நல்லா மேட்டுக்கு ஒதுங்கி போச்சு எல்லாம். மூட்டு பேட் இந்த போட்டுக்கிட்டு எல்லாம் நிரம்பி போச்சு. இப்போ தான் வந்து எடுத்துட்டுருக்காங்க போய் வந்து.
அது ஏதோ அவங்க கம்பெனியில் ஏதோ இது பண்ணுறாங்க. அண்டர் கிரவுண்டில் பிடிச்சி இந்த ஆயில் வந்து மொத்தமாக கிளம்பி சேனத்தில் மழை பெஞ்ச காலத்தில் அது கம்பெனிக்காரங்க பதில் சொல்ல மாட்றாங்க எங்களுக்கு. நான் என்ன பண்ணுறது, அதிகபட்சம் மழை பெய்யும் நான் என்ன பண்ணுறது, அண்டர் கிரவுண்ட் போடுச்சு இந்த ஆயில் வெளியே வந்துச்சு நான் என்ன பண்ணுறதுன்றாங்க. இது நாங்கள் என்ன பண்ணுறது? இருக்கிறவங்க எல்லாருமே இருக்கிற இங்கே இருக்கிற 8 ஊர் மக்களாம் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்மா. இதனால் எங்களுக்கு எவ்வளோ கஷ்டம். நாங்கள் தொழில் செய்யறதுக்கு வழி இல்லாமல் அவசரப்படுறப்போ ஒரு பொருளை பிடிச்சி நம்மளும் சாப்பிட முடியல, அடுத்தவங்க சாப்பிட முடியல. அதை பிடிச்சி வந்தால் வாங்கிறதுக்கு வழி இல்லை. இந்த மாதிரி பாதிப்பாக வருது எங்களுக்கு. கை கால் எல்லாமே நோவு வருது. இதையும் பார்க்கணும் எங்களுக்கு. நாங்கள் என்ன பண்ணுறது, எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் எங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்குறது? எல்லாம் கஷ்டப்பட்டு தான். அந்த இது பாருங்கள், இந்த ஆயில் என்னத்தை பண்ணுவது, என்ன இப்போ தொழில் செய்யுது.
வலை இங்கே பாரு 10,000.
சார் இது வந்து ஒரு 40-45 வருஷமாக போயின்னு தான் இருக்குது ஆயில். ஆனால் கம்மியாக போயின்னு இருந்தது. அதனால் எங்களுக்கு தெரியல. ஆனால் தெரியல. இப்போ இந்த மழைக்கு தான் வந்து அதிகமாக வந்து போச்சு.
அது கம்பெனிக்காரங்க வந்து திறந்து விட்டுக்கிறாங்களோ, கேட்டால் உடச்சிக்கிச்சின்றாங்க. திறந்து விட்டாங்கன்னு தான் நம்மளுக்கு தோணுது. திறந்து விட்டதுனால தான் ஃபுல்லாக ஆயில். இங்கே எதுவும் இல்லை, கடல் கடல்லாம் போய் ஆயில் அப்படி சாஞ்சு போச்சு. இத்தனை வருஷம் கிடையாது. எனக்கு 60 வயசு ஆகுது. எனக்கு தெரிஞ்சு இதான் ஃபஸ்ட்டு ஒரு 40 வருஷமாக வந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த ஆயில். லைட்டாக வரும் போவோம், லைட்டாக வரும் போவோம். சரி, நான் அதை கட்டுக்காத அப்படியே காலத்தை ஓட்டிட்டோம். இந்த வாட்டி இவ்வளோ ஆயில் வந்து ரொம்ப பாதிப்பாகி போச்சு. இது வந்து பொதுவாக ஆற்றுல தான் ரொம்ப பாதிப்பு. கடலுன்றது வந்து கரை ஒதுங்கிடும், ஆயிலுன்றது கரை ஒதுங்கிடும். இது ஆறுன்றது வந்து ஆற்றுக்குள்ளேயே தான் சுத்தம், வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். இப்போ நான் கூட போவேன். இனிமேல் ஆயில் போட்டில் வச்சு நான் எப்படி போகிறது? ஒரு வலையோட ரேட்டு 10,000 ரூபா. அந்த ஆயிலில் பட்டால் 10,000 வீணாக போய்டும் எனக்கு. போட்டு போனதும் போனது போச்சே, இப்போ ஆயில் வலையும் போயிடும். அதனால் நான் தொழிலுக்கு போகாதே வீட்டில் தான் இருக்கேன்.
இதற்கிடையே இந்த விவகாரத்தை தானாக முன்வந்து விசாரித்த தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் தென்மண்டல அமர்வு வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் பதிலளித்த CPCL Indian oil corporation இது துரதிருஷ்டவசமான சம்பவம் என்றும் இந்த எண்ணெய் தங்களுடைய ஆலையிலிருந்து வெளியேறவில்லை என்றும் மெத்தனமாக கூறியிருக்கிறது. ஆனால் மீன்பிடி தொழிலாளர்கள் தங்களுடைய வாழ்வாதாரமே ஆட்டம் கண்டது என புலம்பும் அவலத்தைக் கண்டு யாரும் செவிசாய்க்கவில்லை என குமுறுகின்றனர்.
எங்களோட வாழ்வாதாரமே 2 வருஷமாக பாதிக்கப்படுது. அதுக்கு முன்னே வந்த மழையெல்லாம் கொஞ்சம் ஆயிலெல்லாம் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் இந்த வாட்டி வந்த ஆயில் எங்களுக்கு மொத்தமாக பாதிப்பு, அதிகபட்சமாக பாதிப்பட்டு எங்கள் வாழ்வாதாரமே 2 வருஷமாக இது முடங்கி போயிடுது. நாங்கள் தொழிலுக்கு போகிறதுக்கு வழியில் கொஞ்சம் கஷ்டப்படுறோம். எங்களுக்கு கவர்மெண்ட்டு நல்ல முறையாக நல்ல வழி செஞ்சு கொடுத்தா நல்லது. இதை பாருங்கள், இந்த ஆறு தூர் வாங்கி போச்சு. ஆற்று ஆறை பற்றணும். கடலில் அந்த பக்கம் போனால் ஆறு தூர் வாங்கி போச்சு. மொத்த ஐடியா ஆயில வந்து பூமியை படித்தாலே இந்த பொறுப்பாக உருவாது, வளர்ச்சியே இருக்காது. இது எங்களுக்கு சுத்தம் பண்ணி கொடுக்கணுன்றேன்.
விஜயன் சார் என் பேர், செரும்படு குப்பத்தை சேர்ந்தவன். இந்த ஆயில் வந்ததுனால எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டு போச்சு. இந்த ஆயிலை எப்படி எடுக்குதுன்னு தெரியல. போட்டு ஃபுல்லாக ஒரே அப்பீஸ் அப்படியே போட்டு நானும் க்ளீன் பண்ணுறேன், க்ளீன் பண்ணுறேன், க்ளீன் பண்ண முடியல. பாருங்கள், ஒரு வாரமாக தேய்ச்சி தேய்ச்சின்னுக்கிறேன் டெய்லியும் வந்து. அது என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. அதுக்கு எவ்வளோ இன்னும் ஒரு 10,000 5,000 செலவாகும் அது க்ளீன் பண்ணுறதுக்கு. கிரைண்டிங் போட்டு மிஷின் போட்டு அப்புறமேட்டு பெயிண்ட்டு அடித்து அதுக்கப்புறம் தான் தொழிலுக்கே போக முடியும்.
பெண்களின் நிலைமை இன்னும் மோசமாக உள்ளது என்பதை எப்போது இந்த அரசு உணரும் என அந்த பகுதி மக்கள் கண்ணீர் மல்க பேட்டி அளித்துள்ளனர்.
கமலம்மா நகர், எங்கள் ஊர் கமலம்மா நகர். அந்த ஊரில் எல்லாருமே நோய் நொடிமாக இருக்கிறாங்க. மூச்சு திணறல், ரெண்டாவது வந்து எல்லாருக்கும் ஜுரம், மாசமாக இருக்கிறவங்களும் மூச்சு திணறு, எல்லாருமே ஆஸ்பத்திரிக்கு போயின்னு இருக்கிறாங்க. இது வரைக்கும் யாரும் வந்து எங்களை பார்க்கல, என்ன ஏதுன்னு கேட்கல. ஏன் இப்படி மழையில் இப்படி இருக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்கன்னு வந்து யாரும் எங்கள் வீட்டு வாசலாண்ட வந்து கூட நிற்கல. ஏன் எங்களை பார்க்க மாட்றாங்க? நாங்கள் 40 வருஷமாக இந்த ஊரில் இருக்கிறோம், எதுக்கு எங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்றாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன் நாங்களாம் பார்த்தா மனுஷாலாம் தெரியலையா? ஏன் எங்கள் ஊர் பிள்ளைங்களுக்கு வந்து எங்கள் ஊரில் இருக்கிறாங்க ஊர் தலைவர், அவங்கள கூட வந்து யாருமே என்ன ஏதுன்னு கேட்கல. அந்த பிள்ளைங்கள போய் ஓடி போய் எங்கெங்கேயோ போய் எங்களுக்கு போய் கேட்டு எதுனா வந்து எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணால் எங்கே சொல்லணும்னு தெரியாது. வராங்க போகிறாங்க பார்க்குறாங்க, எல்லா அரசியல் கட்சிக்காரங்களும் வராங்க, லாக்கை ஒரு வாட்டி பார்க்குறாங்க, காவா தண்ணியை போயிடுறாங்க. நாங்கள் பக்கத்தில் இருக்கோம், உங்களுக்கு என்ன பண்ணுது, இல்லை என்ன செய்யுது, உங்களுக்கு என்ன தேவைப்படுது, எப்படி நோயில் இருக்கிறீங்கன்னு கூட ஒரு வார்த்தை வீட்டை தட்டி கேட்கல யாருமே. எதனால கேட்க மாட்டாங்க எங்களை? ஏன் நாங்கெல்லாம் மனுஷாலாம் தெரியலையா? அப்போ நாங்கள் செத்து போனால் கூட இப்படி தான் வருவாங்க. நீங்கள் செத்துட்டீங்களா உங்கள் ஊரில், நாங்கள் பார்த்துட்டு போகிறோன்ட்டு போயிடுவாங்களா? அப்போ எங்கள் ஊர் பசங்க, எங்கள் ஊருக்கு லேடிஸுங்க எல்லாமே மாசமாக இருக்கிறாங்க. அவ்வளோ பேரும் இப்போ கஷ்டப்படுறாங்க. மூச்சு விட முடியலக்கா, டாக்டர் இருந்தால் யாருன்னா பாருங்கக்கா. அதை நம்ம ஊரில் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப்பாக இருக்கிறாங்க, அவங்க வந்து எங்களை பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. அவங்க தான் எங்களுக்கு எல்லாம் செய்கிறாங்க. அந்த மழை டைமில் இருட்டில் இருக்கும் போது எங்களுக்கு வந்து பார்த்துட்டு மாத்திரை கொடுத்துட்டு ஒரு பிரெட்டாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. அவங்க செய்யும் போது அப்புறம் என்னத்துக்கு சார் எல்லாமே சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த இப்போ கூட நீங்கள் இங்கே நின்று பாருங்கள் எவ்வளோ வாடை வருது. இந்த வாடையை நாங்கள் சுவாசிச்சுக்கிட்டே நாங்கள் வந்து சாப்பிட்ணும். நாங்கள் வந்து தண்ணி வந்து நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னா குடிக்கிற தண்ணி சுத்தமாக கலங்கல், அதாவது வந்து கீழே அடியில் அப்படியே மிதக்குது தண்ணி. நாங்கள் எப்படி காசு கொடுத்து நாங்கள் வாங்கி கொடுக்குற நிலைமையில இல்லை.
இந்த மழை டைம்ல ஒரு ஒரு கேன்ல ஒரு 90 ரூபாய் 100 ரூபான்னு வித்தாங்க.
எங்களுக்கு வேலை வெட்டியும் கிடையாது, எங்களுக்கு வேலையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு ஆள் சம்பாரிச்சு தான் நாங்கள் பசங்க படிக்க வைக்கிறது பார்ப்போமா, நாங்கள் வந்து சாப்பிட பார்ப்போமா, இல்லை டெய்லி ஆஸ்பத்திரிக்கு போகிறோம் இப்போ பசங்களை கூட்டிகிட்டு.
இதனைக் கண்டு மனம் தாழாமல் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் எண்ணூரில் கச்சா எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் கண்டதும் எண்ணூர் பகுதி மக்கள் தேடி வந்து தங்களது ஆதங்கங்களையும் கோரிக்கைகளையும் வலியுறுத்தினர்.
இந்த நிலத்தடி நீர்னால கிணறு தான் ஃபுல்லாகவே கிணறு தான், போர் போட்டால் இருக்காது. தண்ணி வந்து மஞ்சளாக வருது, ஃபுல்லாக சுத்தமாக மஞ்சளாக வருது. குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. மூச்சு திணறல் இந்த 3 வாரமாக கிட்டத்தட்ட எங்களுக்கு மூச்சு திணறல் தான் இருக்குது. வீசிங் ப்ராப்ளம் இது வரைக்கும் 4 தலைமுறை நாங்கள் வாழ்கிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வந்ததே கிடையாது.
நீங்களா யாருன்னா வந்தாதான் வராங்க இங்க, இல்லைன்னா யாருமே வர்றது கிடையாது.
யாராவது வந்தால் தான் எங்களுக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கூட எதுவுமே கிடையவே கிடையாது.
இங்க எங்க ஊருக்கு எதுவுமே செய்யறது கிடையாது.
எல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களும் கூலி தொழிலோ பூ விற்கிறவங்க எல்லாமே இதுதான் பண்ணுறாங்க.
இல்லைம்மா, இந்த விஷயத்த வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுன்றது தான் முக்கிய நோக்கமாக தான் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் இந்த மாதிரி விஷயத்துக்காக தான் எப்பயுமே psumaithayagam என்ற அமைப்பு மூலமாக தான் நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் வந்து இதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் வேலூர்ல எல்லாம் சந்திச்சிருக்கிறோம்.
இதை ஒரு மழை பெஞ்சு
அதெல்லாம் நாங்கள் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம். அதை மாதிரி நாங்கள் சட்டமன்றத்துலையும் இதை பற்றிலாம் பேசுறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஏன்னா உங்களுடைய குறைகளை சொல்கிறதுக்கு தான் நாங்கள் வருவோம், அதை நாங்கள் சொல்கிறோம். இது இன்னைக்கு பிரச்சனை மட்டும் இல்லை, இன்னும் இந்த பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும்.
இப்ப வந்து ஆயில் வந்ததுதான் மேடம்.
இன்னும் 5-6 வருஷம் கழிச்சு இதே மாதிரி மழை வந்து இதே மாதிரி இன்னொரு முறை ஐஸ்பில் ஆகக்கூடாது.
இதுக்கு முன்னாடி திறந்து தான் விட்டு இருக்காங்க, விடாத கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனில ஒரு அந்த இது கழிவு நீர்னா வந்து கலந்து தான் விட்டுருக்காங்க. இந்த ஆயில் வந்ததுனால இப்போ நீங்க வந்திருக்கீங்க.
நாத்தம்
ஆயில் வந்தனால இப்போ ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா, மூச்சு திணறல் இருக்குது.
இதுக்கு முன்னாடி வந்துட்டு தான் இருக்குது. கழிவு நீர் எல்லாமே கம்பெனியில இருக்கிறது இது பொருள் எல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. இது ஆயில் வந்தனால ஃபுல்லா ப்ராப்ளமா ஆயிடுச்சு.
பெரிய இது இல்லைன்னா இதே நாத்தம் இதே பிரச்சனையில இருந்துதான் இருக்கும்.
வாசனை இதே தான் இருக்குது.
நாங்க வருஷம் ஃபுல்லா இப்படிதான் இருக்கிறோம்.
இது 4 தலைமுறை நாங்க வாழ்றோம்.
எங்க ஊர் பசங்களே இந்த ஆயில எடுக்குதுங்க. அப்ப அதுங்களுக்கு உயிரு கூட எந்த பாதுகாப்புமே கிடையாது. எங்க பசங்களே போய் எடுக்குதுங்க. அதுங்களுக்கு என்ன பாக்குறாங்க? யாருமே இல்ல. அப்ப வரும்போது தான் வராங்க, பாக்குறாங்க, போயிடுறாங்க.
எதுவுமே இல்ல. எல்லாம் அன்னாடம் சம்பாரிச்சாதான் சாப்பாடு எல்லாமே எங்களுக்கு கிடைக்கிறது.
ஒண்ணுமே குடுக்கறதும் கிடையாது, எதுவுமே கிடையாது. என்னடாப்பா மலையில இவ்வளவு மலையில இருக்கிறாங்களே என்னடான்னு கூட யாருமே வர்றது கிடையாது.
ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வரவே வர மாட்டேங்குது.
எங்களை ஏன் பார்க்க மாட்டாங்க?
இந்த ஏரியாக்குள்ள ஃபுல்லா வந்தா கூட எங்களுக்கு வரவே மாட்டேங்குது.
இந்த ஊர்ல மக்களே இல்லையா, ஜனங்களே இல்லையா, யாருமே இல்லையா?
ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கூட எங்களுக்கு வரவே மாட்டேங்குது.
அப்போ
நாங்க வந்து இந்த விஷயத்தை பத்தி ஒரு 5-6 வருஷமா இல்ல, கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். சுத்தம் பண்ணுங்க, இந்த சுத்தம் பண்ணாதான் எல்லாரும் நல்லா இருக்குவாங்கன்னு. சுத்தம் பண்றதுதான் முதல் விஷயம். அதை வந்து இதை குப்பை போடுறதுக்கோ இல்லை இதுல கழிவு நீரை ஊத்துறதுக்கோ இதை சாக்கடை ஆக்குறதுக்கோ யாரும் பண்ணக்கூடாது. அது வந்து முக்கியமா தப்பான விஷயம். இதை வந்து நம்ம இதை வந்து அதனால தான் சொல்றோம், பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதியை அறிவிச்சிட்டா அந்த மாதிரி பண்ண முடியாது. இப்போ என்னன்னா, பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதியா இதை அறிவிச்சிட்டா இந்த குப்பை கொட்டுறதோ இல்லை ஆக்கிரமிப்பு பண்றதோ இந்த புதுசு புதுசாக அந்த புது கம்பெனிகள்லாம் வரவே வராது. ஏன்னா புது கம்பெனி வந்தால் இன்னும் தான் பெரிய குப்பை. அதனால அதெல்லாம் வராமல் தடுக்கணும்னா அதை சொல்லணும், இதை அறிவிக்க வைக்கணும் முதல்ல. இதை மாதிரி தான் நிறைய இடத்துல ஆச்சு. தஞ்சாவூர்லலாம் பார்த்தீங்கன்னா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு சொல்லுவாங்க. அதாவது பயிர் செய்கிற இடத்த வந்து கம்பெனி மிஷின் போட்டு கீழே அடியில் தண்ணி எடுத்து அதை வந்து வெளியில அனுப்புகிற மாதிரி எல்லாம் திட்டம் வச்சுருந்தாங்க. அந்த திட்டத்தெல்லாம் வந்து இதே மாதிரி தான் போராட்டம் பண்ணி பேசி பேசி தான் வந்து கடைசியாக என்ன பண்ணாங்க, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சிட்டாங்க. அப்படி அறிவிச்சாங்கன்னா அந்த இடத்துல யாரும் ஒரு போர் கூட போட முடியாது. மிஷின் போர் போடலாம், விவசாயிங்க போட்டுக்கலாம், ஆனால் கம்பெனி போட முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயம்தான். இதையும் அது மாதிரி அறிவிக்க வச்சிட்டோம்னா நமக்கு சக்ஸஸ். ஏன்னா இது மேலே இதுவும் குப்பை போட முடியாது, தடுத்துடலாம் நம்ம.
தண்ணி கூட வந்து 4 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த ஆயில் leakage கலந்ததுனால 4 நாள் ஒரு வாட்டி, 5 நாள் ஒரு வாட்டி தான் வருது.
இன்னும் வரல.
அதில் தான் நாங்கள் சாப்பாடு செய்கிறோம், அதில் தான் குளிக்கிறோம், எல்லாமே அதை தான் பண்ணுறோம்.
இப்போ குழந்தைங்களுக்கு எப்படி
தண்ணி நீங்க பார்க்கணும்,
இந்த
இருக்கும்?
வெறும் மஞ்சள்
இந்த தண்ணி இருக்கிறதுனால ஃபுல்லாவே ஏரியா ஃபுல்லாவே வந்து போர் போட்டோம்னா தண்ணி எடுக்க முடியாது. ஃபுல்லா கிணத்து தண்ணி தான் நாங்க நம்பி இருக்கிறோம்.
ஒரு காலத்தில் நீச்சல் குளமாக இருந்த இடம், நல்ல வருவாய் இருந்த ஒரு ஏரியா, அல்லாத்தி காடுகள் அந்த ஃபுல்லாக மாங்கோ ஃபாரஸ்ட் எல்லாம் இருந்த ஒரு ஏரியா இது. இந்த எல்லாமே முழுக்க அழிஞ்சு போச்சு. இப்போ இந்த ஆயில் வந்ததுக்காக எல்லாம் வந்துருக்கு. ஆனால் இது தொடர்ந்து இந்த ஆயில்கள் வந்துட்டு இருக்கு, கழிவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் இது வந்து யாரும் அது பெருசாக எடுத்துக்கல. இப்போ ஆயில்னு வந்தப்போ இது பார்த்துட்டாங்க, எல்லாம் ஆயில் போயிடுச்சுன்றாங்க. நீங்களே இங்கேருந்து பாருங்கள், எல்லாம் முழுமையாக சுத்தமடைஞ்சாச்சு, நிவாரணம் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு அரசு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா முழுமையாக எல்லா இடமும் ஆயில்கள் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இப்போ மேலோட்டமாக பார்க்க சொல்ல ஆயில்கள் இப்போ இந்த அளவுக்கு கழிவு இருக்குது. டெப்த்தில் வந்து ஒரு 10 அடிக்கு கீழே வந்து கழிவுகள் உள்ள இருந்துட்டு இருக்கு. இப்போ உள்ளேருந்து நம்ம எடுத்தோம்னா அந்த 10 அடி கீழே அந்த கழிவுகள் இப்பயும் இருக்குது. அதை ரிமூவ் பண்ணணும். நாங்கள் முன்னாடியே அந்த சாம்பல் வர சொல்லியே சொன்னோம். இப்போ இந்த எண்ணெய் படலும் முழுமையாக படிஞ்சிருச்சு. இப்போ மீன்களோ இல்லை பறவைகளோ, பறவைகள் உட்பட எதுவுமே இங்கே வாழ்வாதாரத்துக்கான வழியே கிடையாது. இன்னும் ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துக்கு இந்த பழப்பை நாங்கள் நம்பியே இருக்க முடியாது. அப்போ அந்த இந்த 4 வருஷம் 5 வருஷம் நாங்கள் எங்கே போய் நாங்கள் பிழைக்கிறது? எங்களோட இது என்ன? இப்போ கொடுக்குற ஒரு நிவாரணம் 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு வாரத்துக்கோ மட்டுமே தான் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. இங்கே நல்லா வாழ்ந்துருந்தா நாங்கள் எங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு எப்படி போகிறதுன்னு தெரியல. எங்களுக்கு தொழில்ன்றது இந்த மீன்பிடி தொழில் மட்டும்தான், வேற எந்த இதுவோ கிடையாது. எங்களோட பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கோ எங்களோட வாழ்வாதாரத்தை பார்த்துக்கிறதுக்கு வேறு வழி கிடையாது. பட் வந்து இப்போ இருக்க அரசாங்கம் என்ன பண்ணுது, இங்கே வராங்க, பார்க்குறாங்க, போகிறாங்கன்றது மட்டும்தான் இருக்குது தவிர முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கல. நாங்கள் இதை தொடர்ந்து அதிகாரிங்கிட்டையும் வனத்துறைக்கிட்ட, சொசைட்டி அதாவது கூட்டுறவு சங்க நிர்வாகிங்கிட்டையும் தொடர்ந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம் தவிர அந்தந்த நேரத்தில் வராங்க, அந்தந்த நேரத்தில் போகிறாங்கன்றது மட்டும்தான் இருக்கு.
ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட் மாதிரி ஏதாவது ஒரு அப்ப ஒரு நிரந்தர தீர்வு
ஒரு ஜஸ்ட் அது வந்து அதுலேயே நிரந்தர ஒரு நிறைவாக கூட பண்ணல. ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, அது ஒரு நிறைவாக கொடுத்தா கூட அது கூட கிடையாது. எங்களுக்கு இருக்கிறத வச்சுக்கிட்டு நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இந்த CPCL நிறுவனத்தில் எத்தனை ஆயிரம் டன் வந்து கழிவுகள் வந்து அந்த கச்சா எண்ணெய் வந்து கலந்துதான் சொல்கிறாங்க. இந்த கழிவுகள்லாம் ஒரு பக்கம் போய் அங்கே ஒதுங்கின இடம் நெட்டுக்குப்பம் மோத்தார குப்பம் பகுதியில் ஒதுங்குச்சு. இப்போ வர மீடியாஸு, வர அதிகாரிகள், அமைச்சர், முன்னாள் அமைச்சர் எல்லாரும் வந்து என்ன பண்ணுறாங்க, அங்கே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஃபோக்கஸ் பண்ணிட்டு அங்கே இருக்க ஆயிலை பார்க்குறாங்க. அதுலேயே எல்லாத்தையும் பண்ணிட்டு அவங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த மேலோட்ட இப்போ ஓரளவுக்கு ஒரு 20% ஆயில் எடுத்திருக்காங்கன்னு வச்சுங்க. அப்படியே அங்கேயும் கீழே இருக்குது. பட் அந்த 20% ஆயில் எடுத்துட்டு இங்கே முழுமையாக நிவாரணம் முடிஞ்சிச்சு, எங்கள் இந்த ஆயிலெலாம் சுத்திகரிக்கப்பட்டு விட்டது, இனிமேல் வந்து ஒரு சில வேலைகள் மட்டும் தான், ஒரு 10% தான் வேலைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறது முற்றிலும் தவறு. அங்கே இருக்கிறது இங்கே வந்து ஒரு 10% கூட இங்கே எடுக்கல. இந்த இடத்துல இருந்து தான் என்ன வருது, இது எல்லாமே இப்படி போயிட்டு இருக்கணும். இதில் எவ்வளோ தூரம் கட்டுப்படுத்த முடியும்? இதை வந்து போட்டதே வந்து ஒரு ஃபியூ டேஸ் தான், ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் இதை போட்டாங்க. இந்த இடத்துல இது முழுக்க எண்ணெய், இந்த இடம் எல்லாமே ஃபுல்லாக எண்ணெய் படிஞ்சிருக்கு. அந்த போட்டில் எல்லா இடத்துலையும் எண்ணெய், எதுவுமே வந்து ஒன்றுமே பண்ண முடியாது இந்த இடத்துல. போட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்துருக்காங்க, அந்த போட்டு எல்லாம் முழுமையாக போயிடுச்சு. 2-3 போட்டு அடிச்சுக்கிட்டும் போயிடுச்சு வெள்ளத்தினால. இந்த இதுக்கே அடிச்சுட்டு போயிடுச்சு. எல்லா இடத்துலையும் மேடுகள் வந்து சேர்ந்ததுனால இந்த ஆரஞ்சு ரோப் இருக்கு.
எதை புதுசா போட்டு அந்த ஆரஞ்சு கலர்,
இப்போ இவங்க எடுக்கிறது என்னன்னு கேட்டா, இப்போ நீங்க நேற்று வரல இந்த இடம் வந்து இந்த கசிவு சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா, இதை ரிமூவ் பண்றாங்க. இப்போ இதை சுத்தம், இப்போ இங்க கொஞ்சம் இருக்குது, இதை எடுத்துட்ட உடனே நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம்.
இந்த மாதிரியான அவங்க கொடுக்குற ரிப்போர்ட் அந்த மாதிரி இருக்குது.
ஆமா ஆமா.
இப்போ இந்த இடத்துல இவ்வளோ தூரம் ஆயில் இருக்குது, இது யார் ரிமூவ் பண்ணுறது?
ஏற்பாடு அதுவும்
இதை நம்பி இது மேடம் இங்கேருந்து கீழே பார்த்தா வந்து மணல் தெரியும். நான் சின்ன வயசில் இங்கேருந்து குதிச்சு விளையாடி இருக்கும், ஹைட்லேருந்து குதிச்சு விளையாடி இருக்கும்.
குளிப்பாங்க சார். குளிப்பாங்க, குளிப்பாங்க, நல்லா இருக்கும்.
தண்ணி குடிக்கிற அளவுக்கே இருந்தது. இன்றைக்கி கையை வைக்க முடியாது, கையை வச்சா இன்ஃபெக்ஷன் ஆகிடுமோ அந்த ஒரு சூழ்நிலை தான் இங்கே இருக்குது மேடம்.
ஆயிடுமோ அந்த மாதிரி.
உடனடியாக அரசு இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் சற்று காட்டமாகவே கோரிக்கை விடுத்துள்ளார்.
இன்றைக்கு psumaithayagam சார்பாக இந்த எண்ணூர் பகுதியில் ஏற்பட்டிருக்கிற இந்த எண்ணெய் கழிவு நீர் அந்த வெளியேற்றப்பட்டிருக்குது. அதெல்லாம் வந்து எண்ணெய் வந்து இங்கே oil spill ஆயிருக்கு. அதை பற்றிய ஒரு ஆய்வு செய்வதற்காக தான் psumaithayagam சார்பாக இந்த பகுதிக்கு வந்திருக்கோம். இங்கே கமலாம்பாள் நகர் அப்படின்ற இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாருமே வந்து பார்க்கலன்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியை யாரும் வந்து பார்க்கல. இங்கே தான் அதிகமாக பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இது வந்து நமக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்கிறது ஒரு ஆறு, அதாவது கொற்றலை ஆறு, கொசஸ்தலை ஆறுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறு. ஆனால் பார்க்க ஆறு மாதிரியே தெரியல, ஒரு சாக்கடை மாதிரி ஓடிட்டு இருக்குது. ஏன்னா அது முழுக்க வெறும் கழிவு நீராக தான் இருக்குது. ஏன்னா இந்த CPCL போன்ற அனல் மின் நிலையங்கள், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள், இந்த தொழிற்பேட்டையிலேருந்து வரக்கூடிய கழிவு நீர், சாம்பல் நீர் எல்லாம் இதில் வருடக்கணக்காக கலந்து கொண்டு இருக்கிறதாவும், அதனால் அவர்கள் மூச்சு திணறல் மற்ற பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறதாவும், எல்லாருக்குமே வந்து தோல் பாதிப்பு, அதே போல் ரெஸ்பிரேஷன் அதாவது மூச்சு குழாய் பாதிப்பெல்லாம் ஏற்பட்டிருக்குன்னு இந்த பகுதி பெண்கள், குழந்தைகள் எல்லாரும் ஒரு குறையா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் ரொம்ப வருஷமா இதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். இதை சுத்தப்படுத்தி கொடுங்க, இந்த இடத்த எங்களுக்கு சுத்தப்படுத்தி கொடுங்கன்ட்டு தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு நாற்றம், துர்நாற்றம் இந்த இடத்துல வீசும், அதையும் தாங்கி கொண்டு தான் நாங்கள் இங்கே இருக்கிறோன்றாங்க. ஏன் இங்கே இருக்கிறாங்கன்னா அவர்களுடைய வாழ்வாரம் இந்த ஆற்றை நம்பி தான் இருக்கிறது. இதுல இருக்கிற மீன்களை பிடித்து தான் அவங்க மீன்பிடி தொழில் தான் அவங்க செய்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது இதை எடுத்துட்டு வேற இடத்துக்கு அவங்களால போக முடியாது. அவங்களுடைய வாழ்வாதாரமே இந்த ஆற்றை சுத்தி இருப்பதால எங்களால வேற எங்கேயும் போக முடியாது. அந்த துர்நாற்றத்துல நாங்க வருஷக்கணக்கா வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால ஆற்றை சுத்தப்படுத்துங்க, கழிவு நீர் கலப்ப, இந்த எண்ணெய் கழிவோ இல்ல சாம்பல் கழிவுலாம் கலப்பதை நிறுத்துங்கன்னு தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஆனா அவங்களுடைய குரல் வந்து யார் காதுலயும் விழலை, எந்த அரசாங்கத்துக்கு காதுலயும் விழாம இருக்கிறதுனால இது வரைக்கும் இதுக்கான நடவடிக்கையே எடுக்கல. இன்னைக்கே இது எல்லார் காதுலயும் விழுந்திருக்குன்னா, புதுசாக டிசம்பர் 3, 4, 5 வெள்ளப்பெருக்கு ஏற்படும் பொழுது பக்கத்துல இருக்கிற CPCL நிறுவனங்கள்ல இருந்தும் மற்ற நிறுவனங்கள்ல இருந்தும் எண்ணெய் கழிவு அது வந்து உடைப்பெடுத்து அது இந்த ஆத்துல கலந்துட்டு இருக்குது. அதனாலதான் இது இன்னைக்கு முக்கியத்துவம் பெற்று எல்லாரும் இந்த பகுதியில வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த மக்கள் வந்து சுற்றுப்புற சூழல் வந்து கெட்டு போயிருக்கு, இதை சரி பண்ணுங்கன்னு கேட்டோம், கவனிக்கல. இப்ப எண்ணெய் கசிவு வேற ஏற்பட்டதுனால இன்னும் பெரிய பெரிய பாதிப்புள்ளாக்கி இருக்கிறாங்க. யாராலையும் உள்ள கூட இறங்க முடியல, போட்டு கூட போக முடியலன்றாங்க. 5 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் எண்ணெய் படலம் படர்ந்து இருக்குது. அதை எடுக்கிறதுக்கும் வழிவகை இல்லை. அது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட்ல எடுக்கிறாங்க, ஒரு நெகிழி குவளையில போய் தூக்கி போட்டுட்டு இருக்கிறாங்க. இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய கயிறு, அந்த திருவண்ணாமலை தீபத்துக்கு ஏத்துற மாதிரி அவ்வளோ பெரிய கயிறு, அந்த கயிறை வந்து சுருட்டி அதுல இருந்து எண்ணெய் உறிஞ்சி எடுத்து பிழிஞ்சு போடுறாங்களா, எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியலங்கிறாங்க. ரெண்டு விதமான எண்ணெயும் இருக்கலாம், அது மறுசுழற்சி எண்ணெயும் இருக்கலாம், இல்லைன்னா கழிவு எண்ணெயும் இருக்கலாமா. இது என்ன எண்ணெய்னு யாருக்கும் தெரியல. இதனால் மீன்களுக்கு என்ன பாதிப்பு, பறவைகளுக்கு என்ன பாதிப்பு, மனிதர்களுக்கு என்ன பாதிப்பு போன்ற ஆய்வுகளை யாருமே செய்ய முன் வரல. வெறும் எண்ணெயை கொண்டு போய் கொட்டிட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு இடைக்கால நிவாரணமாக ஏதோ 1000 ரூபாய் 7000 ரூபாய் அப்படி கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை அப்படிங்கிறாங்க இந்த மக்கள். இந்த பகுதியில் 8 கிராமங்கள் இருக்கிறது. தாழங்குப்பம் அந்த மாதிரி நிறைய கிராமங்கள் இருக்கிறது. அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, எங்களுக்கு இந்த இடைக்கால நிவாரணம் தேவையில்லை, எங்களால் இனிமேல் இந்த இடத்துல மீன் பொடி தொழில் பண்ண முடியாது. ஏன்னா எண்ணெய் படலம் என்பது மேலே மட்டும் உள்ள கீழேயும் போயிருக்கு. மீன்கள் இனப்பெருக்கம் செய்யாது, மீன்களே இருக்காது. இன்னும் 5 வருஷத்துக்கு இந்த பக்கத்தில் மீனே இருக்காது. அங்கே அலையாத்தி காடுகள் முழுக்க பாதிப்படைஞ்சிருக்கு. அது வரைக்கும் எண்ணெய் போயிருக்குது. அதனால் அதை மீன்கள் வந்து அங்கே இனப்பெருக்கம் செய்ய முடியாது, மீனே இருக்காது. அப்போ நாங்கள் 5 வருஷத்துக்கு என்ன சாப்பிட போகிறோம், என்ன தொழில் பண்ண போகிறோம், எங்கள் குழந்தைங்களை எப்படி படிக்க வைக்க போகிறோன்னு ரொம்ப மன வருத்தத்தில் உளைச்சல்ல இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற சுற்றி இவ்வளோ இதை பக்கம் சுற்றி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கம்பெனிங்க தான் இருக்குது, அத்தனை நிலையங்கள் இருக்குது. ஆனால் ஒருத்தர் கூட வந்து இவங்களுக்கு சாப்பாடு அந்த வெள்ள சமயத்தில் சாப்பாடு கூட போடல. நல்லா இருக்கீங்களா, இருக்கீங்களா, செத்தீங்களான்னு கூட கேட்கலன்னு ரொம்ப மன வேதனையோட கும்பிடுறாங்க. யாருக்காக இந்த ஃபேக்ட்ரி நடத்துகிறோம்? அவங்க மக்கள் நல்லா வாழணும்னு. கடைசியில் அவங்களுக்கே இவ்வளோ பெரிய பாதிப்புன்னும் போது இதை யார் சரி பண்ணணும்னா முதல்ல இதுக்கு நிரந்தர தீர்வு வேணும். முதல்ல இந்த கழிவுகள் கலப்பதை நிறுத்த வேண்டும். இந்த ஆறை அகலப்படுத்தி சுத்தப்படுத்தி இதை வந்து தூர்வாரி சரி பண்ணால் மழை வெள்ளம் வந்தும்போது இதில் தண்ணி வந்து நேராக முகத்துவாரத்தில் பக்கிங்ஹாம் கால்வாய் மூலமாகவோ இல்லை அந்த எண்ணூர் முகத்துவாரம் மூலமாகவோ கடலில் போய் கலந்துரும். அப்போ வந்து மழை வெள்ள பாதிப்பும் இருக்காது. அதே போல் இந்த oil spill வராமல் இருக்கணும்னா இங்கே இருக்கிற செக்யூரிட்டி, அந்த இங்கே இருக்கிற அந்த விஷயங்களை வந்து எல்லா நிறுவனங்களும் கரெக்டாக வச்சுக்கணும். இவ்வளோ பெரிய நிறுவனங்கள் இங்கே இருக்குது, அனல் மின் நிலையங்கள் இருக்குது, துறைமுகம் இருக்குது. ஆனால் யார்கிட்டேயோ இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டர் வந்தால், oil spill டிசாஸ்டர் வந்தால் அதை எப்படி மேனேஜ் பண்ணணும், இதை எப்படி அந்த எண்ணெய் கழிவுலாம் இந்த தண்ணியில் கலந்தால் அதை எப்படி சுத்தப்படுத்தணுன்றதுக்கான ஒரு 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 திட்டமே கிடையாது. யார்கிட்டயும் ஒரு திட்டம் இல்லை, ஒரு நவீன இயந்திரம் இல்லை. வெறும் கையாலையும் ஆளுங்களாலையும் இங்கே இருக்கிற ஆளுங்க வேலை இல்லாமல் இருக்கிற ஆளுங்களை கூப்பிட்டு வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மூலமாகவே எண்ணெயை கொண்டு போய் கொட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போனா ஒரு திட்டமே இல்லாமல் இவ்வளோ பெரிய கம்பெனிகள்லாம் இங்கே சுற்றி நடக்குதா? இதெல்லாம் வந்து யாரும் பார்க்கறதே இல்லையா அப்படின்ற மாதிரி மாசு கட்டுப்பாடு வாரியமாக இங்கே எண்ணெயே இல்லைன்னு வேற அறிக்கை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இப்போ தோண்டி துருவி இத்தனை பேர் வந்த அப்புறம் தான் எண்ணெய் இருக்குன்னு ஒத்துட்டு இருக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு யார் மேலேயும் தப்பு இல்லை, எங்களுடைய நிறுவனத்துலேருந்து எண்ணெயே வெளில வரலன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இப்போ வந்து ஏதோ ஒரு இழப்பீடு 7 கோடி கொடுத்துருக்குறாங்க. இது எந்த மூளைக்கு? இவங்க வந்து இன்னைக்கு நிவாரணம் கேட்கல, எங்களுக்கு ஒரு 5 வருஷத்துக்கு நிவாரணம் கொடுங்க, ஏன்னால் எங்களால் மீனே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நிரந்தர தீர்வுனா இது வந்து ப்ரொடெக்டட் வெட்லேண்டாக அறிவிக்கணும். இந்த எண்ணூர் பகுதியை ஆற தூர்வாரி சுத்தப்படுத்தி அகலப்படுத்தி க்ளீன் பண்ணணும், கழிவுகள் கலப்பதை நிறுத்த வேண்டும். அதே சமயம் இங்கே இருக்கிற மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஒரு நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதுதான் தீர்வாக இருக்க முடியும்.
காலம் காலமாக சிமெண்ட் ஆலைகள், சுத்திகரிப்பு ஆலைகள், அனல் மின் நிலையங்கள் என மூச்சு திணறிக் கொண்டிருக்கும் எண்ணூருக்கு ஒரு புதிய அச்சுறுத்தலாக வந்திருக்கிறது இந்த எண்ணெய் கசிவு.